அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ சூராணிக்கரை நாககன்னி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அம்மாவோட இது பாருங்கள். இது வந்து இசக்கி அம்மன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? நாகக்கன்னி அம்மன் இங்கே இருக்காங்க. நம்ம இப்போ அங்கே போகலாம். கோயில் இவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கொடி மரம். இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மரத்தில் தொட்டில் கட்டி போட்டால் குழந்தை வரம் கிடைக்கும். இந்த வளையல் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இங்கேயே வந்துட்டு அம்மா கனி கொடுத்து வளைகாப்பு நடத்தி வச்சு தாய் வீட்டுக்கு சீதனமாக நம்மளை அனுப்புவாங்க. குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம அங்கே போய் பார்க்கலாம் பாருங்க. ம் பார்த்தீங்களா? இதான் நம்ம நாகக்கன்னி அம்மன். பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. நாகக்கன்னி அம்மன் பாருங்க.
ஹலோ, இந்த வார இந்த வார பனியன் இருக்கா மாப்பிள்ள? என்ன സാധനം വാങ്ങണം, മറ്റവന് കടയിൽ വാങ്ങണം കേട്ട്
ம் இன்னும் கோயில் சுற்றி காமிக்கிறேன். கோயில் நல்லா பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? இது நம்மளோட காந்தாரி அம்மன். இந்த அம்மனை பார்த்தீங்களா? பாருங்கள். இந்த அம்மன் நமக்கு நம்ம என்ன நினச்சி வந்தோமோ அது எல்லாமே நம்ம வேண்டின வரத்தை அந்த அம்மன் தருவாங்க நமக்கு. இந்த குண்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு இங்கே வந்துட்டு வத்தல் பூஜை வத்தல் போட்டு எரிப்பாங்க. நம்மளோட பில்லி சூனியம் பீடை எல்லாமே இந்த வத்தல் சுற்றி எரிக்கிறது மூலமாக அது எல்லாமே போகும். திருஷ்டி கண் திருஷ்டி எல்லாமே போகும். இந்த கூடத்தில் தான் எரிப்பாங்க வத்தல் போட்டு. இன்னும் பன்னெண்டு மணி ஆகலை, பன்னெண்டு மணிக்கு எரிப்பாங்க. இதுதான் சூராணிக்கரை நாகக்கன்னி அம்மனோட புத்துக்கோவில். இதை பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போ அம்மா வரமாட்டாங்க. அம்மா எப்போவுமே நைட்டு தான் வருவாங்க. ஏன்னா இப்போல்லாம் நம்ம குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா பயப்படுவாங்க இல்லையா பார்த்து, அதனால நைட்டு தான் அம்மா வருவாங்க. பார்த்தீங்களா? பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்க. அட்டை எட்டு காளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா? சப்த கன்னிகள். எவ்வளோ பெரிய புத்துன்னு பார்த்தீங்களா? கோயில் நல்லா பசுமையாக இருக்கா?
இங்கே பாருங்கள், இது வனபத்ரகாளி அம்மன். எவ்வளோ அழகாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம்தான் காவல் தெய்வம் கருப்பசாமி இருக்காங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக கருப்பசாமி அப்படியே கம்பீரமாக நிற்காரா பார்த்துக்கோங்க. இவ்வளோ அழகாக கம்பீரமாக நிற்காங்க பார்த்துக்கோங்க. நல்லா வேண்டிக்கோங்க, என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும். இந்த இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேய் பிடிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அந்த பேய் பிடிச்சவங்களுக்கு இந்த மரத்தில் வந்துட்டு பொம்மை அடித்து இது பண்ணி இந்த இதில் சரி பண்ணுவாங்க. அதனால தான் இந்த மரத்தில் இப்படி வச்சுருக்காங்க, பார்த்துக்கோங்க. இந்த சாமி பாருங்கள், இந்த சாமி வந்துட்டு சுடலை மாயாண்டி சாமி, பார்த்துக்கோங்க. இதுவும் காவல் தெய்வ சாமி தான். நல்லா வேண்டிக்கோங்க சாமிக்கிட்ட, என்ன கேட்டாலும் கிடைக்கும்.